தங்கவயலில் இன்றைய செய்தி.
சுமார் 4 தலைமுறைகளுக்கு மேல் தங்கவயலில் வாழ்ந்து வரும் சுரங்க தொழிலாளர்களின் வீடுகள் குடும்ப எண்ணிக்கை காரணமாக சற்று பெரிதுபடுத்தும் போது வீடுகள் கட்டவிடாமல் அதனை இடித்து தள்ளும் (பி.ஜி.எம்.எல்) நிர்வாகம் ஏன் கிராமப்புறத்தில் BGML-க்கு சம்பந்தப்பட்ட சுமார் 1500 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதை ஏன் கண்டுகொள்ளவில்லை என்று கேள்வி எழுப்பினார் மனித உரிமைகள் ஆணையர் திரு. எல். பாபு அவர்கள்.
நமஸ்தே, வணக்கம். இது எந்த மேட்ரு இப்போ பேசுறதுக்கு நான் வந்திருக்கேன்னா, KGF உடைய (BGML) matter. BGML நம்ம சிஎஸ்ஓ இருக்காரு, ஓஎஸ்டி இருக்காரு. இந்த சிஎஸ்ஓ வேலை என்ன தெரியுமாங்களா? மைன்ஸ்ல எங்க வந்து மைன்ஸ் லேண்ட்ல வீடு எவன் கட்டுறானோ அவங்ககிட்ட போய் துட்டு வாங்குறவங்க தான் மைன்ஸ் சிஎஸ்ஓ வேலை. அது விட்டா ஓஎஸ்டி வந்து லப்பர் ஸ்டாம்ப் மாதிரி உக்காந்துக்கிறார். ஏன் இதை சொல்ல கடமைப்பட்டு இருக்கேன்னா, மைன்ஸ் சுச்சுவேஷனு கிட்டத்தட்ட 2001 க்ளோஸ் ஆயிட்டோன்னு இது மட்டும் மைன்ஸ் தொழிலாளிக்கு எந்த ஒரு செட்டில்மெண்ட் ஆகல. மைன்ஸ் உடைய லேண்டு ஏக்கரா வந்து கிட்டத்தட்ட 13,000க்கு மேல ஏக்கரா இருக்குது. சின்ன உதாரணம் சொல்றேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஜெகநாத்ன்றவரு லோகாயத்தில் கேஸ் ஃபைல் பண்ணி தாசில்தார் மேல கேஸ் ஃபைலா இருக்கு, பங்கார்பேட்டை தாசில்தார் மேல. ஒரு சர்வே நம்பர் 12 எடுத்துக்க சொல்லு, நம்ம சிஎஸ்ஓ பார்க்க சொல்லு. சர்வே நம்பர் 12 இப்போ இருக்கிற சிஎஸ்ஓ கிரிக்கெட் விளையாடுறாரு காலையில, ஆனா போய் கிரிக்கெட் விளையாடுன்னு பசங்களை டீமுக்கு சேர்த்துக்கின்னு பண்ணுகிறார் பேரு. வீட்டுல யாரும் மைனிங் ஏரியால கிட்டத்தட்ட மைனிங் ஏரியா நாங்கெல்லாம் தங்க வயல்ல வாழ்ந்து வளர்ந்து எங்க அப்பா மைனிங் எம்ப்ளாயிஸ் அண்ணுங்க. நாங்கெல்லாம் நாங்க வீடு கட்டினா அவர் எங்களை இடிக்கிறதுக்கு வருவாரு. நாங்க கேட்டோம்னா அவர் மேல அலிகேஷன், நான் அலிகேஷன் பண்றது உண்மை. உன் மேல நானே Minister of Mines Government of India allegation பண்ணிக்கிறது உண்மை, உன் மேல பண்ணிக்கிறது உண்மை, ஓஎஸ்டி மேல பண்ணிக்கிறது உண்மை, எல்லார் மேல பண்ணிக்கிறது உண்மை. அதனால பேக் ஆகுற மாதிரி சான்சஸ் இல்லை, பேக் ஆக மாட்டேன். ஏன்னா லாஸ்ட் மந்த் கூட உன் மேல Minister of Mines Honourable Minister Kishan ரெட்டிக்கு லெட்டர் வர வச்சேன் உங்க மேல. உன்னுடைய சென்ட்ரல் சிஆர்பி டிஜிபி அவர்கிட்ட லெட்டர் வர வச்சேன். இதுக்கு ஓஎஸ்டி ஒரு சிங்கிள் ஆன்சர் பண்ணல. ஓகே, வெயிட் பண்ணு, நீ ஆன்சர் பண்ணா கட்டி போற, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா என் ஊர் எம்எல்ஏ பாபு வந்து எல்லா மைனிங் ஏரியால வந்தா மைனிங் ஏரியா வீடு கட்டுறதுக்கு வந்தா அலிகேஷன் பண்றாங்க. அதனால மேடம் என்னை கூட கேட்டாங்க, நான் பிரதர் நீங்க அலிகேஷன் பண்றீங்களாமே? நான் சொன்னேன், நானே அலிகேஷன் பண்ண போறேன், எனக்கு அவசியம் இல்லை. மைனிங் ஏரியால எல்லாம் பிஜிஎம்எல்ல வாழ்ந்து நாங்கெல்லாம் வாழ்ந்து நிற்கிற இடம் அது. கிட்டத்தட்ட நானே ஒரு 70 வருஷம் 80 வருஷம் வாழ்ந்து நிற்கிறதுனால எல்லா மைனிங்ல வந்து பிஜிஎம்எல் சன்னுங்க தான் அங்க வாழ்ந்து நிற்கிறது, பரம்பரை பரம்பரையா வாழ்ந்து நிற்கிறாங்க. நாங்க ஒரு சென்ட் வீடு கட்டினா இந்த செக்யூரிட்டி கார்டுங்க மாதிரி வச்சிருங்க, பிராமி செக்யூரிட்டி மாதிரி இவர் வச்சுக்கிறாரு. இவர் அனுப்புறது அவன் ஒரு ரவுண்ட் புரோக்கர் மாதிரி வருவான், அவன் வந்து காசு வசூல் பண்ண போறது. இதுதான் நந்தனுக்கு இந்த மைன்ஸ்ல தவிர இதுக்கு நான் என்ன பண்ண, மைன்ஸ் சிஎஸ்ஓ மேல ஆல்ரெடி இதுக்கு முன்ன சசிரேஞ்ச் மேல சார்ஜ் பண்ண, இப்போ அமித் மிஸ்ரா மேல சார்ஜ் பண்ணிக்கிறேன். அமித் மிஸ்ரா மேல சார்ஜ் பண்ணி கிட்டத்தட்ட மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல லெட்டர் வர வச்சேன். கம்பல்சரி மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல இருந்து principal secretary government of India என்கிட்ட மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறாரு. Minister of chief secretary Kantha Rao sir நான் பேசுறேன், உண்மை அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல. என் ஆஃபீஸ்க்கு இது நியூ டெல்லி சங்க வைக்காரு, நானும் இது வந்து அப்ரோச் பண்றது உண்மை. ஏன் அப்ரோச் பண்றேன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் லேண்டு. இன்னைக்கு பிஜிஎம்எல்ல கிட்டத்தட்ட இருக்கிற லேண்டெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட். ஒரு காமசந்திரம் சர்வே நம்பர் 12 கிட்டத்தட்ட 519 ஏக்கரா. இது இந்த சிஎஸ்ஓக்கு கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டி தான் இந்த லேண்டை போய் காப்பாற்ற சொல்லு. இதுக்கு நாங்க ஃபைட் பண்றோம். யாரு? யார் டீம் என் ஆட்கள் போய் ஃபைட் பண்றோம். ஏசி மேல கேஸ் ஃபைல் பண்ணு, லோகாயுக்தால போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ணு, தாசில் கேஸ் ஃபைல் பண்ணு. தொட்டமரநல்லி சர்வே நம்பரு 43ல 390 ஏக்கரா. இந்த மாதிரி நம்ம வந்தே தெம்மராநல்லி தொப்பநல்லி இதெல்லாம் கிட்டத்தட்ட 1500 ஏக்கரா மேல மஞ்சூரி பண்ணிக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் லேண்டை. ரெக்கார்டு ஒன்று நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்க வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க, மஞ்சூரி பண்ணுங்க. இது கேட்கறதுக்கு உனக்கு முடியல. காலையில பசங்களை வச்சு கிரிக்கெட் விளாண்டு நீ ஒரு மைன்ஸ் செக்யூரிட்டி ஆபீசர், நீ கிரிக்கெட் விளாண்டு ஸ்போர்ட்ஸுக்கு வந்துக்கிற, நீ கிரிக்கெட் கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளாண்டு அங்கே ஒரு கேங் ஃபார்ம் பண்ணு நீ வாழ்ந்துருக்கிற. நீ வந்து என் ஊர் எம்எல்ஏ கிட்ட என்னை பத்தி சொல்ற, என்ன சொல்ற? பாபு சார் யார் வீடு கட்டினாலும் டிஸ்டர்ப் பண்றாரு, மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்க்கு லெட்டர் போட்டுறாரு, நாங்க எப்படி பர்மிஷன் கொடுக்குறது? வேணாம் அவரே, நான் இது மட்டும் அலிகேஷன் போறதுன்னா ஏன் போடுறேன்னா, இந்த சிஎஸ்ஓ லஞ்சம் வாங்குறாரு, ஒரு புரோக்கர் வச்சுக்கிறாரு, அவர் பின்னால புரோக்கர் வராங்க, புரோக்கர் வந்து ஒரு ஒரு வீடு கட்டுறதுல காசு வாங்கி போறாங்க, ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. நானே அலிகேஷன் பண்றேன். ஏன் தங்க வயல்ல என் மைன்ஸ் தொழிலாளி கட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் என்னைக்குமே அது அப்ஜெக்ஷன் போட மாட்டேன். இவர் பண்றது வந்து பெரிய பெரிய காம்பவுண்ட், நான் சொல்ல போனா உரிகன் டவுன்ல பெரிய காம்பவுண்ட் போட்டுருக்காரு, அதுக்கு 2 லட்சம் வாங்குறது. சிலதெல்லாம் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. பாபு எவிடன்ஸ் எல்லாம் எதுவும் பேச மாட்டேன். நான் மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ் கூட எவிடன்ஸ் எல்லாம் எதுவும் பேச மாட்டேன், எவிடன்ஸோட லெட்டர் த்ரூ பண்றேன். அந்த மாதிரி இருக்கு. சொல்ல உங்ககிட்ட வந்து வேற மாதிரி சொல்றாங்க. நீங்க வந்து நம்ம ஊர் எம்எல்ஏ நல்ல வேலை பண்ணு வரீங்க. நீங்க இவங்க வந்து இவங்க சொல்றதை ஏத்துக்காதீங்க. மைன்ஸ் ஒரு ஆபீசர் சொல்றதுன்னா அது முழுமையா ஏத்துக்காதீங்க. ஏன்னா அந்த ஆபீசருங்க வந்து உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு வந்து தேவையில்லாத வார்த்தைகளை சொல்றது. இதுதான் உண்மை நடந்துனுக்கிறது. இன்னைக்கு 1200 1500 ஏக்கரா மேல ஒரே காமச்சந்திர ஓப்ளி, இந்த ஓப்ளிங்களை போய் செக் பண்ண ரெக்கார்ட் நான் இப்போ இதே இதுல பிரஸ் பீப்புள் வந்து உனக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்க சொல்ல நீ என்ன பண்ணணும், இந்த லெட்டர் நான் ஆல்ரெடி உன் மேல கேஸ் ஃபைல் பண்றேன், ரெட் பெட்டிஷன் போட போறேன். யார் மேல? இதே சிஎஸ்ஓ மேல, இதே ஓஎஸ்டி மேல.
மைனிங் லேண்டை காப்பாத்துறதுக்கு முடியாது. இன்னும் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கிறாரு. செக்யூரிட்டி ஒரு மைனிங் ஏரியால வந்து வீடு கட்டுறவங்க கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு காசு வாங்கி போறதுக்கு தான் தெரியுதா? வேற என்னத்துக்கு? அந்த மைன்ஸுடைய தொழிலாளி பணம் செட்டில் ஆக மாட்டேங்குது பாவம். அவங்க இந்த மாதிரி எந்த ஒரு சப்போர்ட் இல்லை. அவங்க ஒரு சின்ன வீடு கட்டினவங்க சந்தோஷம் தானே. நான் எம்எல்ஏக்கு நானே சொல்றேன், மேடம், இது வந்து இவங்க மைனிங் ஏரியால கட்டுறதுக்கு நம்மளுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்க சொல்லுங்க. கட்டுட்டோம், நம்ம வாழ்ந்த இடம். நாங்க எங்க அப்பா அம்மா, எங்க அப்பா மைன்ஸ்ல வேலை செஞ்சது, எங்களுக்கு தான் டிஸ்டர்ப் பண்றாரு. போய் வில்லேஜ்ல பார்க்க சொல்லுங்க, மஞ்சூரி ஆயிக்குதுங்க. மைனிங் லேண்ட் மஞ்சூரி ஆகிக்குது, கிட்டத்தட்ட 3000 ஏக்கரா மேல மஞ்சூரி ஆகிக்குது. இது கேஸ் ஃபைல் பண்ணும் பாபு. இதுக்கு முன்ன அக்ரம் பாஷா இருந்தார் IAS officer, Kolar district. அவர்கிட்ட கேஸ் ஃபைல் பண்ணி லெட்டர் த்ரூ பண்றேன், ஃபைல் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பண்றது யார்கிட்ட பண்றேன்னா மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல விஜிலன்ஸ்ல பண்ற ரெக்கார்டு கொடுக்குறேன். யார் மேல பண்றேன்னா சிஎஸ் பண்றேன். ನಮಸ್ತೆ. ಈ BGML matter ವಿಷಯ ಅಂದ್ರೆ ಏನಕ್ಕೆ ವಿಷಯ ಅಂದ್ರೆ, KGF MLA ಹತ್ರ BGML CS ಒಂದು ಮಾತು ಹೇಳಿದ್ದಾರೆ. ಬಾಬು KGF ಮನೆಗಳ ಮೇಲೆ ನಾವು ಎಲ್ಲಿ ಮನೆಗಳನ್ನ ಕಟ್ಟಕ್ಕೆ ಮೇಡಮ್ ಏನು ಕೇಳಿರ್ತಾರೆ, ಇವರು ಒಂದು ಮಾತು ಹೇಳಿದ್ದಾರೆ. ಬಾಬು ಅವರೇ ಬಂದು ಮಿನಿಸ್ಟರ್ ಆಫ್ ಮೈನ್ಸ್ ಲೆಟರ್ ನನ್ನ ಮೇಲೆ ಹಾಕ್ತಾರೆ ಮೇಡಮ್, ನಾ ಹೆಂಗೆ ಪರ್ಮಿಷನ್ ಕೊಡಕ್ಕಾಗುತ್ತೆ ಅನ್ನೋ. ಮೇಡಮ್ ಅವರೇ, ನಾನು ನಿಮ್ಗೆ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು, ಈ BGML CS ತುಂಬಾ ದುಡ್ಡು ವಸೂಲು ಮಾಡ್ತಾರೆ ಪಿನ್ ಟು ಪಿನ್. ಯಾಕಂದ್ರೆ ಬ್ರೋಕರ್ಗಳು ಇಟ್ಕೊಂಡು ಒಂದು KGF ಅಲ್ಲಿ ಯಾವ ಮನೆಗಳು ಕಟ್ಟಿದ್ರೆ ಮನೆಗಳಿಗೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಇವರು ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಪರ್ಸನ್ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಮುಂಚೆ ಮಾತಾಡ್ತಾರೆ. ಮಾತಾಡ್ರ ಮೇಲೆ ಮನೆಗಳು ಬಂದು ಇವ್ರ ಹತ್ರ ದುಡ್ಡು ವಸೂಲು ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ. ನಮ್ದು ಏನು ಒಂದು ಉದ್ದೇಶ, 4 ಜನರೇಷನ್ ಆಗಿ KGF ಅಲ್ಲಿ ಹಂಗೆ ಇದೀವಿ. ಇವ್ರಿಗೇನು ಮೈನ್ಸ್ ಬಗ್ಗೆ ಗೊತ್ತು, ಮೈನ್ಸ್ ಯಾರ ಹತ್ರ ಏನ್ ರೆಕಾರ್ಡ್ ಇದೆ ಇವ್ರಿಗೇನ್ ಗೊತ್ತು? ಎಲ್ಲಿಂದೋ ಬರ್ತಾರೆ, ಡೆಪ್ಯುಟೇಷನ್ ಇಲ್ಲಿ ಹಾಕ್ತಾರೆ ಕೆಲಸ. ಇಲ್ಲಿ ಬಂದು KGF ಅಲ್ಲಿ ಬಂದ್ರ ಮೇಲೆ ಇವರು ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಅಪ್ರೋಚ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಲಿಂಕ್ಗಳು ತಕೊಂಡು ಇವ್ರು ಮಾಡ್ತಾ ಇರೋ ಕೆಲಸ ಸರಿ ಇದೆ. ಫಸ್ಟ್ ಮೇಡಮ್ ಅವರೇ ಇವ್ರಿಗೆ ಕೇಳಿ. ನಂದು ಯಾವತ್ತು KGF ಅಲ್ಲಿ ಇರೋ ಜನಕ್ಕೆ ಸಪೋರ್ಟ್. ಮೈನಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಕಟ್ಟಕ್ಕೆ, ಮನೆ ಕಟ್ಟಕ್ಕೆ ಫ್ರೀ ಬಿಡಕ್ಕೆ ಹೇಳಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಕಾಮಸಂದ್ರ ಹೋಬ್ಳಿಯಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಮೋರ್ ದನ್ 1500 ಎಕರೆ ಮೇಲೆ ಮಂಜೂರಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅದು ಕೇಳಕ್ಕೆ ಹೇಳಿ ಮೇಡಮ್ ಅವರೇ, ಫಸ್ಟ್ ಅದು ಕೇಳ್ಬೇಕು. ಅದು ನನ್ನ ಊರಲ್ಲಿ ನನ್ನ MLA ಹತ್ರ ನನ್ನ ಮೇಲೆ ಹೇಳ್ತೀರಾ ನೀವು, ಬಾಬು ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡ್ತಾನೆ. ಯಾರೇ ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡಿದೀನಿ, ನೀವು ದುಡ್ಡು ತಗೊಂಡಿದ್ರೆ ನಾನು ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡ್ತೀನಿ, ಮಾಡ್ಲೇ ಮಾಡ್ತೀನಿ, ನಾ ಬ್ಯಾಕ್ ಮಾತ್ರ ಆಗೋದಿಲ್ಲ. ಯಾಕಂದ್ರೆ ನಿಮ್ ಮೇಲೆ ಹಾಕಿರೋದು ನಿಜ, ನಿಮ್ ಮೇಲೆ ಪ್ರಿನ್ಸಿಪಾಲ್ ಸೆಕ್ರೆಟರಿ ಕೊಟ್ಟಿರೋದು ನಿಜ, ನಿಮ್ಮ ಮೇಲೆ honourable Kishan Reddy minister of mines letter ಕಳ್ಸಿರೋದು ನಿಜ, ಆನರಬಲ್ ಫೈನಾನ್ಸ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಲೆಟರ್ ಕಳ್ಸಿರೋದು ನಿಜ, ನಿಮ್ಮ DGP letter ಕಳ್ಸಿರೋದು ನಿಜ. ಎಲ್ಲಾ ಲೆಟರ್ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಬಂದಿದೆ, ಇನ್ನೂ ಬರುತ್ತೆ.
ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಎಷ್ಟು ಜನ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ, ನೀವು ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಮೇಲೆ ಎಷ್ಟು ದುಡ್ಡು ತಗೊಳ್ತೀರಾ, ಅದು ಬರುತ್ತೆ ನೆಕ್ಸ್ಟ್. ಅದು ವಿಜಿಲೆನ್ಸ್ ಬರ್ತಾರೆ, ಅದು ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡ್ಲೇ ಮಾಡ್ತಾರೆ. ಇದು ಒಂದೊಂದು ನನ್ನ ಸ್ಟೈಲ್ ಇದೆ. ನಾನು ಡೈರೆಕ್ಟ್ ಆಗಿ ನ್ಯೂ ಡೆಲ್ಲಿ ಸಂಘ ವಿಹಾರಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ನನ್ನ ಆಫೀಸ್ ಕಡೆ ನಟ್ಟು ಥ್ರೂ ಮಾಡ್ಲೇ ಮಾಡ್ತೀವಿ, ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ. ನಾನು ಸುಮ್ಮನೆ ಆಗಲ್ಲ. ಯಾಕಂದ್ರೆ ನನ್ನ ಊರಲ್ಲಿ ಬಂದು ನನ್ನ ತಂದೆ ಒಂದು BGML employee, ಹೆಸರು ಕೇಳಿ, ಲೋಕನಾಥ್ ಫುಟ್ಬಾಲ್ ಪ್ಲೇಯರ್ ಅಂದ್ರೆ ಹೆಸರು ಕೇಳಿ. ನಾವು ಅದೇ ತರ ನನ್ನ ಜೊತೆಗಿರುವರೆಲ್ಲ BGML ಇದೆ, ನನ್ನ ಫಾದರ್ಗಳೆಲ್ಲ BGML ಕೆಲಸ ಮಾಡೋರು, ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ ಅವ್ರ ಫಾದರ್ BGML ಕೆಲಸ ಮಾಡಿರೋರು. ನಿಮ್ಗೆ ಏನ್ ಗೊತ್ತು? ರೆಕಾರ್ಡ್ ನೀವು ಹುಡುಕಿ ಎಲ್ಲಿದೆ ಅಂದು. ನೀವು ಅದು ಬಿಟ್ಟು ಬಂದು ಮನೆಗೆ ಹೊಡಿಕೆ ಬರುವುದು, ಏನೋ ತಗೊಂಡು ಬರುವುದು, ಸುಮ್ಮನೆ ಒಂದು ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡುವುದು. ಇದೇ KGF ಮನೆಯಲ್ಲಿ ಪಾಪ 2001 ಮೈನ್ಸ್ ಕ್ಲೋಸ್ ಆಗಿದ ಮೇಲೆ ನನ್ನ ಎಂಪ್ಲಾಯಿಗಳು ಹಂಗೆ ಇದ್ದಾರೆ, ಅವ್ರಿಗೆ ಏನು ಸೆಟಲ್ಮೆಂಟ್ ಆಗಿಲ್ಲ. ಅದು ನಿಮ್ಗೆ ಏನೋ ಮಾಡೋಕ್ಕಾಗತ್ತಾ? ನೀವು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಕೇಸ್ ಹಾಕ್ತೀರಾ, ನೀವೇ ಅಪೀಲ್ ಹೋಗ್ತೀರಾ? ನನ್ನ ಜನ ಪಾಪ ಏನಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಇದುವರೆಗೆ ಒಂದು ಚೂರು ಸೆಟಲ್ಮೆಂಟ್ ಆಗಿಲ್ಲ, ಎಷ್ಟೋ ಜನ ತೀರು ಹೋಗಿದ್ದಾರೆ, ಅದರ ನಿಮ್ ಗಮನಕ್ಕೆ ಬರಲ್ಲ. ಅದು ಬಿಟ್ರೆ ಸುಮ್ಮನೆ ಹೇಳ್ಕೊಂಡು ಹಿಂಗ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹಂಗೆ ಹಿಂಗೆ ನೋಡಿ. ನಂದು ಇವತ್ತು ಲಾಸ್ಟ್ ಪಾಯಿಂಟ್, ನಿನ್ ಮೇಲೆ ನಾನು ರೆಡ್ ಪಿಟಿಷನ್ ಹಾಕೋದು ನಿಜ. ಇಷ್ಟು ಯಾಕರ ಮಂಜೂರಾಗಿ ನಮ್ಮ ಹತ್ರ A to Z ದಾಖಲಾತಿ ಇದೆ. CS ಮೇಲೆ ಹಾಕ್ತೀನಿ, OSD ಮೇಲೆ ಹಾಕ್ತೀನಿ, ಹೈಕೋರ್ಟಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಕೇಸ್ ಫೈಲ್ ಮಾಡಿರ್ತೀನಿ, ನಿಮ್ಮ ಮಿನಿಸ್ಟರ್ ಆಫ್ ಮೈನ್ಸ್ ವಿಜಿಲೆನ್ಸ್ಗೆ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಥ್ರೂ ಮಾಡ್ತೀನಿ. ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಕ್ ಡೆಲ್ಲಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇದೀನಿ, ನಿಮ್ಮ ಮೇಲೆ 101% ಫೈಲ್ ಮಾಡ್ಲೇ ಮಾಡ್ತೀನಿ. ಯಾಕಂದ್ರೆ ಇಷ್ಟು ಲ್ಯಾಂಡ್ ಮಂಜೂರು ಆಗಿದ್ರ ಮೇಲೆ ನೀವು ಏನ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ ಮೈನಿಂಗ್ ಅಲ್ಲಿ? ಮೈನ್ಸ್ CS ಆಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀರಾ ಏನು? ನಿಮ್ಮ ಸ್ಟಾಫ್ 240 ಮೆಂಬರ್ಸ್ ಇದ್ದಾರೆ, ಇವ್ರು ಎಲ್ಲಿ ಹೋಗ್ತಾರೆ? ಏನೋ ಒಂದು ಸಲ ವಿಲೇಜ್ ಹೋಗ್ತಾರಾ, ಚೆಕ್ ಮಾಡ್ತಾರಾ? ಇಷ್ಟು ಲ್ಯಾಂಡ್ ಮಂಜೂರಾಗಿದೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ನೀವೆಲ್ಲ ಇದೇ ಕೆಪಾಸಿಟಿ ಇದೆ. ಅದು ಬಿಟ್ಟು ಮೈನಿಂಗ್ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಬಂದು ಒಂದು ಮನೆ ಕಟ್ಟಿದ್ರೆ ಅವನು ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡುವುದು, ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಇದು ಆಮರ್ಗಳು ತಗೊಂಡು ಹೊಡಿಯೋಕೆ ಬರುವುದು, ಅದೆಲ್ಲ ಹೆಂಗೆ, ಯಾವ ರೀತಿಯಲ್ಲಿ ನ್ಯಾಯ? ಮ್ಯಾನ್ ಹ್ಯಾಂಡ್ಲಿಂಗ್ ಮಾಡುವುದು ನೀವು ಜನ ಇಟ್ಕೊಂಡು. ಮೇಡಮ್ ಅವ್ರು ಕಲ್ಸಿ ನಿಮ್ದು ಎಷ್ಟು ಮ್ಯಾನ್ ಹ್ಯಾಂಡ್ಲಿಂಗ್ ಮಾಡಿದ್ರೆ ವಿಡಿಯೋ ನಾನು ಕಲ್ಸಿ ಮೇಡಮ್ಗೆ, KGF MLAಗೆ. ಅವ್ರ ಹತ್ರ ಒಂದು ಓರಲ್ ಆಗಿ ಹೇಳ್ಬಿಟ್ಟಿದ್ರ, ನಮ್ಮ ಹತ್ರ ರೆಕಾರ್ಡ್ ಇದೆ, ನೀವು ಏನೇನು ಮಾಡ್ತಾ ಇದ್ರೆ ನೀವು ಅದನ್ನ ಕೊಡ್ತೀನಿ. ಮೇಡಮ್ ಅವರೇ ಹಿಂಗಿದೆ, ಇವ್ರು ತುಂಬಾ ಮಿಸ್ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ, ನಂದು ಮೈನಿಂಗ್ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಯಾರು ಕಟ್ತಾರೋ ಅವ್ರಿಗೆ ನನ್ನ ಸಪೋರ್ಟ್. BGML CS ಒಂದೇ ಮಾತು ಹೇಳಿ, ಅವರು ಬಂದು ಮೈನಿಂಗ್ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಮೈನಿಂಗ್ ಸನ್ಸ್ಗಳು ಇರುವುದು, ಮೈನಿಂಗ್ ಫ್ಯಾಮಿಲಿ ಇರುವುದು, ಅವ್ರು ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡೋದು ಬೇಕಾಗಲ್ಲ ಹೇಳಿ ಮೇಡಮ್ ಅವರೇ. ಇಷ್ಟೇ ನಂದು ಲಾಸ್ಟ್ ರಿಕ್ವೆಸ್ಟ್. ಇವ್ರ ಮೇಲೆ ನನ್ನ ಕೇಸ್ ಫೈಲ್ ಮಾಡೋದು ಕನ್ಫರ್ಮ್, A to Z record ಇದೆ. ಬೇಕಂದ್ರೆ ಸರ್ವೆ ನಂಬರ್ ನಮ್ಮ ಮೀಡಿಯಾ ಪ್ರೆಸ್ ಅವ್ರು ಕಳಿಸ್ತಾರೆ, ಅದು ನೋಡ್ಕೊಂಡು ನೆಕ್ಸ್ಟ್ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಎಲ್ಲಿ ಕೇಸ್ ಆಗುತ್ತೆ, ನಿಮ್ಗೆ ಲೆಟರ್ ಎಲ್ಲಿಂದ ಬರುತ್ತೆ, ವೈಟ್ ಅಂಡ್ ಸಿ ನೋಡಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.